திருச்சிற்றம்பலம். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 12வது பாடலுடைய விளக்கத்தை சிந்திப்போம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று சொல்லக்கூடிய பாடல். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பவரம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் அந்த திருக்குளத்திலே பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீராடும் பொழுது இறைவனுடைய பெருமையெல்லாம் சொல்லி நீராடுகிறார்கள். கோவில்ல இருக்கக்கூடிய பொய்கைக்கு தீர்த்தம்னு பேரு. அந்த தீர்த்தத்திலே நீராடுகிறார்கள். ஆர்த்த பிறவி, ஆர்த்த பிறவி, நம்ம எவ்வளவோ பிறவிகள் எடுத்திருக்கிறோம். நம்ம அருணகிரிநாதர் சொல்றாருல, எழுகடல் மணலை அளவிடல் அதிகம் எனது இடர் பிறவியின் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். 7 கடல்ல இருக்கக்கூடிய மணலை கூட அளந்து எவ்வளவு இருக்குன்னு எண்ணிடலாமா? ஆனா நம்ம எவ்வளவு பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்றது நம்மளால அளவிட முடியாது, எண்ண முடியாத அளவுக்கு எண்ணிலா பிறவிகளை நம்ம எடுத்திருக்கிறோம். எண்ணிலா பிறவிகளை நாம் எடுத்திருக்கிறோம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். ஆர்த்தாடும்னா மகிழ்ந்து, நாம் மகிழ்ச்சியாக அந்த தீர்த்தத்திலே நீராடி கொண்டிருக்கிறோம். இந்த தீர்த்தமாக சிவபெருமானே இருக்கிறார். அதான் தீர்த்தன்னு சொல்ற. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். நம்முடைய பிறவி துன்பம் நீங்கும்படியாக நாம் மகிழ்ந்து ஆடக்கூடிய தீர்த்தமாகவே இருக்கக்கூடிய சிவபெருமான் தீர்த்தன், தீர்த்தமாகவே சிவபெருமான் இருக்கிறாராம். அவர்களுடைய பிறவி துன்பம் நீங்கும்படியாக இந்த தீர்த்தத்திலே பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த தீர்த்தமாகவே சிவபெருமான் இருக்கிறாராம். அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இந்த தில்லையிலே சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திலே கையிலே தீயை ஏந்தி கொண்டு கூத்தாடக்கூடியவர், நடனமாடக்கூடியவர். இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. சிவபெருமான் 5 தொழில்களையுமே ஒரு விளையாட்டாக தான் செய்யறார். இந்த இடத்துல சொல்றார், படைத்தும் காத்தும் கரந்தும். கரந்தும்ன்றது நீக்குதல், காத்தல், படைத்தல், இந்த 3 தொழில்களையுமே ஒரு விளையாட்டாக தான் செய்யறார். வானும் வானுலோகத்தையும் வானையும் குவலயம்னா புவனம்னு அர்த்தம். புவனமும் பூமியையும் எல்லாமும் எல்லாத்தையும் காத்தும் படைத்தும் கறந்தும், அதை காக்கக்கூடியவராகவும் அதை அனைத்தையும் படைக்கக்கூடியவராகவும் கறந்தும் மீட்கக்கூடியவரும் சரியான தக்க சமயத்திலே அதை ஒடுக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவராகவும் சிவபெருமானே இருக்கிறார். அது ஒரு விளையாட்டாகவே செய்கிறார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி, அப்படிப்பட்ட சிவபெருமானை நாங்கள் எல்லாம் அவருடைய பெருமையெல்லாம் பேசிக்கொண்டு நீராடுகிறோம். வார்த்தையும் பேசி அவருடைய நாமத்தை எல்லாம் சொல்லி அவருடைய பெருமையெல்லாம் சொல்லி நாங்கள் நீராடி கொண்டிருக்கிறோம். வார்த்தையும் பேசி வளை சிலம்ப, அந்த பெண்கள் எல்லோரும் நீராடுகிற பொழுது அவருடைய பெருமையெல்லாம் பேசி நீராடுகிறார்கள். அப்போ அவங்க கையிலே அணிந்திருக்கக்கூடிய வளையல்களும் அசைகிறதாம். வளை சிலம்ப அதுவும் சிலம்புகிறதாம். வார்கலைகள் ஆர்ப்பவரம் செய்ய, அவங்க உடம்பெல்லாம் அணிகலன்கள் அணிந்திருக்கிறார்கள். தோள்வளைகள், அவங்க கழுத்திலே அணிகலன்கள்லாம் அணிந்திருக்கிறார்கள். அந்த அணிகலன்களும் ஆர்ப்பவரம் செய்கிறதாம், அதுவும் அசைகிறதாம். வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பவரம் செய்ய, அவங்க கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் அத்துணையும் அசைகிறதாம். அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, அவங்களுடைய கூந்தலிலே பூ வச்சிருக்கிறாங்க, பூ சூடி இருக்கிறார்கள். அந்த பூவிலே இருக்கக்கூடிய தேனை குடிப்பதற்காக வண்டுகள் எல்லாம் வந்து மொய்த்து கொண்டிருக்கிறது. அப்படி அந்த வண்டுகளும் ரீங்காரம் செய்கிறதாம். அந்த நீராடக்கூடிய பெண்கள் எல்லோரும் சிவபெருமானை தீர்த்தமாக, நம்மளுடைய பிறவி துன்பத்தை நீக்கக்கூடிய தீர்த்தமாக இருக்கக்கூடியவனை தில்லையிலே கையிலே அனலை வைத்து கொண்டு நடனமாடக்கூடியவரை படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடக்கூடிய அந்த சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் பேசுகிறார்கள். அப்பொழுது அவங்க கையிலே அணிந்திருக்கக்கூடிய வளையல்கள் எல்லாம் அசைகிறதாம், அவங்க கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் அசைகிறதாம். அப்போ அவங்க தலையிலே மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய வண்டுகள் கூட ஆர்ப்பவரம் செய்கிறதாம். இந்த பெருமையெல்லாம் கேட்கும் பொழுது வண்டுகள் கூட ஆர்ப்பவரம் செய்கிறதாம். பூத்திகழும் பொய்கை, பூக்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கை, அந்த பொய்கையிலே பூத்திகழும் பொய்கை குடைந்து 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 பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். உடையான் பொற்பாதம் ஏத்தி, உடையான் நம்ம அத்துணை பேரையும் உடையவர், எல்லாவற்றையும் உடையவர், அதனால அவருக்கு உடையான்னு பேரு. மதுரை திரு ஆலவாயுடையான், தஞ்சை பெரு உடையான். அம்பிகைக்கு உடையாள்னு பேரு. உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீருத்தி அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் பாடுவார். அம்பாளுக்கு உடையாள்னு பேரு, சிவபெருமானுக்கு உடையான்னு பேரு. அந்த உடையான் பொற்பாதம், அவருடைய பொற்தாமரை போன்ற அந்த திருவடியை பொற்பாதம் ஏத்தி, அதை பெருமை, அவருடைய பெருமையெல்லாம் போற்றி, அவருடைய திருவடியை பெருமையெல்லாம் போற்றி அவரை புகழ்ந்து இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். சிறப்புமிக்க இந்த பொய்கையிலே நீராடேலோர் எம்பாவாய். எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீராடும் பொழுது சிவபெருமானுடைய திருவடியை போற்றி அவருடைய பெருமையெல்லாம் பாடி நீராடுகிறார்கள். அவர்களுடைய பிறவி துன்பம் நீங்கும்படியாக ஆர்த்த பிறவி துயர்கெட, நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி நம்முடைய பிறவி துன்பம் நீங்கும்படியாக பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundara Mahadevi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.